முதுகு கழுத்து வலியால் கஷ்டப்படுறீங்களா? ரிஸ்க் எடுக்காம இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. தூக்கம் நல்ல தூக்கமா மாறும். நன்றாக தூங்கி எழுந்த பிறகு முதுகு வலி நம்மை விடாமல் துரத்துவதற்கு நாம் சரியான நிலையில் தூங்காமல் இருப்பதும் சரியான இடத்தில் தலையணை வைத்து தூங்காமல் இருப்பதுமே காரணம். தூங்கும் முறையும் தலையணை வைத்துக் கொள்ளும் முறையும் ரொம்பவே முக்கியம். தோள்பட்டை, கழுத்து மற்றும் மேல்புற முதுகுவலியால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் ஒரு பக்கமாக அல்லது மல்லார்ந்து படுத்தால் வலி குறையும். இப்படி படுக்கும்போது முதுகு தண்டுவடத்திற்கு குறைவான அழுத்தம் சென்று கழுத்து பகுதி தளர்வடையும். அதனால் வலி குறையும். வட்ட வடிவிலான தலையணையை கழுத்துக்கும் தலைக்கும் இடையில் வைத்து தூங்கினால் நல்ல பலன் கிடைக்கும். ஒரு பக்கமாக சாய்ந்து படுத்தால் முதுகின் கீழ்ப்பகுதி மற்றும் இடுப்பு பகுதியில் ஏற்படும் வலி குறையும். நேராக படுத்தே பழகிவிட்டேன், ஒரு பக்கமாக படுத்தால் தூக்கம் வராது என்பவர்கள் தலையணையை முழங்காலுக்கு கீழ் வைத்து தூங்கலாம். இது ஓரளவுக்கு தான் பயனளிக்கும். ஒரு பக்கமாக சாய்ந்து தூங்க பழகிக் கொள்வது நல்லது. முதுகின் கீழ்ப்பகுதியில் வலி உள்ளவர்கள் குப்புறப்படுத்து தூங்குவதை தவிர்க்க வேண்டும். அப்படி தூங்கினால் வலி அதிகமாகும். தவிர கழுத்தில் உள்ள தசைகள் நரம்புகளை இறுக்கி வலியை அதிகரிக்கும். சேரில் உட்காரும் போது முன்புறமாக குனிந்து உட்காருவது, வலதுபுறமாகவோ இடதுபுறமாகவோ சாய்ந்தபடி உட்காருவது, நடக்கும்போது குனிந்தபடியே நடப்பது போன்ற செயல்பாடுகளால் முதுகின் நடுப்பகுதியில் வலி ஏற்படும். நேராகவோ அல்லது ஒரு பக்கம் சாய்ந்தவாறோ தூங்கினால் இந்த பாதிப்பை ஓரளவுக்கு குறைக்கலாம். உட்காரும் நிலையை மாற்றினால் மட்டுமே இந்த வலியை முழுமையாக கட்டுப்படுத்த முடியும். உட்காரும் போது நன்றாக நிமிர்ந்து பின்புறமாக லேசாக சாய்ந்து உட்கார்ந்தால் இந்த பாதிப்பை தவிர்க்கலாம். மேலும் மசாஜ், ஃபோம் ரோலிங், நெஞ்சு பகுதிக்கான ஸ்ட்ரெச்சிங், முதுகு பகுதிக்கான உடற்பயிற்சிகள் போன்றவை வலியை கட்டுப்படுத்தி நன்றாக தூங்க உதவி புரியும். முதலில் ஒரு பக்கமாக சாய்ந்து படுத்துக்கொள்ள வேண்டும். பின்னர் கால்களை மார்பு நோக்கி கொண்டு வந்து முழங்கால்களுக்கு இடையில் தலையணையை வைத்து கொண்டு தூங்க வேண்டும். சாய்ந்து தூங்குபவர்கள் மேலும் ஒரு தலையணையை மார்போடு அணைத்து தூங்கலாம். இரண்டு முழங்கால்களுக்கு கீழ் தலையணை வைத்து கொண்டு தூங்க வேண்டும். இது மூட்டு மற்றும் முதுகு பகுதிகளில் ஏற்பட்டுள்ள அழுத்தத்தை குறைக்க உதவும். முதுகுவலியால் அவதிப்படுபவர்கள் கண்டிப்பாக குப்புறப்படுப்பதை தவிர்க்க வேண்டும். இப்படி படுக்கும்போது முதுகு பகுதியில் அதிகமான அழுத்தம் உண்டாகும். இப்படி தூங்கி பழக்கப்பட்டவர்கள் வேறொரு முறைக்கு மாறும் வரை தலையணையை வயிற்றிலிருந்து இடுப்பு பகுதிக்கு கீழ் வரும் வகையில் வைத்து தூங்க வேண்டும். தலையணையை வயிற்றிலிருந்து இடுப்புக்கு கீழ் வரும் வகையில் வைத்து கொண்டு தூங்க வேண்டும். ஒருபோதும் தலைக்கும் கழுத்துக்கும் இடையில் தலையணையை வைத்து கொண்டு தூங்கக்கூடாது. முதுகுவலி என்றாலே தூங்கும் முறைதான் காரணம் என்று சாதாரணமாக இருந்துவிடக்கூடாது. தொடர்ந்து முதுகுவலி இருந்தால் மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெறுவதே நல்லது. இதய நோய், புற்றுநோய், எலும்பு அடர்த்தி குறைவு, நரம்பு மண்டல கோளாறு, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் மற்றும் குறை ரத்தம் காரணமாகவும் முதுகு வலி ஏற்படும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.